எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six Mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய தகவல்களை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு தகவல்களுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கு அப்படின்னு நாம் நம்புகிறோம். அதைத் தொடர்ந்து இந்த வீடியோவில் நாம் பார்க்கக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டு நன்முறையிலே நிறைவு பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு இன்னும் சிறிது நாளில் பிறக்க இருக்குது. இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் எல்லாருக்கும் சிறப்பானதாக இருக்கணும். யாருடைய ம செயல்பாடும் தோல்வி அடையக்கூடாது. வெற்றி மேல் வெற்றிகள் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் இயரில் உங்களுக்கு கிடைக்கணும். அதுக்கு என்னென்னலாம் பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக பார்க்க போகிறோம். பதிவை தயவு கூர்ந்து முழுமையாக பாருங்கள். ஆக்சுவலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடமாகப்பட்டது மிக முக்கியமான வருடமாக பார்க்கப்படுது. நான் வந்து தொடர்ந்து அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஏங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் வந்து பெரிய அளவில் யாருக்கும் பெரிய மாற்றத்தையும் கொடுத்துருக்காது, ரொம்ப கீழேயும் கொடுத்துருக்காது. ஒரு ஆவரேஜான இயராக தான் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் இருந்திருக்கும். பட் இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் ஆகப்பட்டது பல பேருனுடைய லைஃபை மாறப்போகுது. ஏன்னா நவகிரகங்களில் மிக முக்கியமான கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த குரு, சனி மற்றும் ராகு கேதுக்கள், இந்த நான்கு கிரகங்களும் பெயர்ச்சியாகக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நிகழ இருக்கு. இந்த ஒரு நிகழ்வின் காரணமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தில் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே யோக பலன்கள் காத்து கொண்டிருக்கு. கண்டிப்பாக காத்து கொண்டிருக்கு. யோக பலன்கள் அப்படிங்கும்போது தொழில் அமையாதவங்களுக்கெல்லாம் தொழில் அமையும், வியாபாரம் அமையாதவங்களுக்கெல்லாம் வியாபாரம் அமையும், திருமணம் நடக்காதவங்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும், குடும்பத்தில் அமைதி பெருகும், சந்தோஷம் அதிகரிக்கும். அதில் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை பணம் ஈர்ப்பு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். செல்வம் வந்து வராத இடத்திலும் இந்த பரிகாரத்தின் மூலமாக செல்வத்தை நாம் சேர்க்க வைக்கலாம். இதை நாம் two thousand twenty five first day அன்னைக்கு செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து வருடம் முழுவதும் உங்களுக்கு குறைவில்லாத செல்வகடாட்சத்தையும் குறைவில்லாத ஒரு ஒரு பண வரவையும் கொடுக்கக்கூடிய பரிகாரமாக இது அமையும். Two thousand twenty five first day அன்னைக்கு இதை செய்யறதின் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை மாறப்போகுது.
அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே இல்லை. இதுக்கு நான் சில பொருட்கள் சொல்கிறேன். இந்த பொருட்களை ஒன்றா கலந்து ஒரு துணியிலே மூட்டையாக கட்டி வச்சுக்கோங்க. Two thousand twenty five first day அன்னைக்கு இந்த பொருட்கள் எல்லாத்தையுமே ஒன்றா கலந்து துணியில் போட்டு மூட்டை கட்டி வச்சுக்கோங்க. இந்த மூட்டையை நாம் நாம் வந்து பூஜை அறையில் வச்சு கும்பிட்டுக்கிட்டு வந்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளுடைய வீட்டில் செல்வத்துக்கு எந்த விதமான குறையும் இருக்காது. பணப்புழக்கம் அதிகரிக்கும், கடன் பிரச்சனை இருக்காது. தொழில் ஸ்தாபனம் வச்சுட்டு இருக்க அப்படின்னு சொன்னால் தொழில் செய்கிற இடத்துல நாம் வந்து பூஜை அறையில் வச்சு கும்பிட்றதின் மூலமாக உங்களுடைய தொழிலும் சிறப்பதை பார்க்க முடியும். சில பேர் வந்து தொழிலே சரியாக அமையலைங்க அப்படின்னுட்டு வருத்தப்பட்டுட்டு இருப்பாங்க. அப்படி தொழில் அமையாதவங்களுக்கு இதை செஞ்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக தொழிலும் சிறந்த முறையிலே நடைபெறும் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து கல்லுப்பு. நான் கல்லுப்பை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கேன். கல்லுப்பு என்பது மகாலட்சுமி குடிகொண்டிருக்கும் ஒரு பொருள். எதிர்மறை சக்திகளை விரட்டி அடிக்கக்கூடிய தன்மை இந்த கல்லுப்பில் இருக்கு. கல்லுப்பை நாம் சரியானபடிக்கு பயன்படுத்தினோம்னா நம்மளுடைய வாழ்க்கை மாறும். எப்படி சொல்றேன்னா, ஒருத்தர் வந்து வறுமையில் இருக்கிறாரு, பண கஷ்டத்தில் இருக்கிறாருன்னா அவர் வந்து கல்லுப்பை வீட்டில் நிறைய வாங்கி வச்சாருன்னா லக்ஷ்மி கடாட்சம் நிறையும், பணம் சேரும். கல்லுப்பாகப்பட்டது வீட்டில் தீர்ந்து போகக்கூடாது. தீராத ஒரு பொருள் வீட்டில் இருக்குன்னா அது கல்லுப்பு தான். அதாவது பணம் கூட சொல்லலாம், பணம் கூட தீர்ந்து போகிறத பற்றி ரெண்டாவது பட்சம்தான். கல்லுப்பு தீரக்கூடாதுன்னு பெரியவங்க அந்த காலத்திலேயே சொல்லி வச்சாங்க. ஏன்னா கல்லுப்பு என்பது லக்ஷ்மி இருக்கிற பொருள். அது தீர்ந்துச்சுன்னா லக்ஷ்மியே இல்லாத மாதிரி. ஸோ நாம் இந்த புத்தாண்டின் முதல் நாள் இந்த பரிகாரம் செய்வதற்கு நமக்கு கல்லுப்பு கொஞ்சம் தேவை. அடுத்தது மஞ்சள். மஞ்சளை பற்றி சொல்லணும்னா விராலி மஞ்சள் கொஞ்சம் தேவை. விராலி மஞ்சள், குண்டு மஞ்சள், எந் அந்த ரெண்டு மஞ்சள் ஏதாவது ஒரு மஞ்சளை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. சும்மா கம்மியாக அந்த ஒரு நாலஞ்சு துண்டு இருந்தால் போதும். நிறைய வேணும் அப்படிங்கிறது கூடலாம் வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இந்த விராலி மஞ்சள், குண்டு மஞ்சள் இதெல்லாம் வந்து லக்ஷ்மி கடாட்சத்தின் உறைவிடம். தேவி மகாலட்சுமி வாசம் செய்கிற நூற்றி எட்டு பொருட்களில் இந்த மஞ்சளும் ஒன்று. மஞ்சள் வந்து வீட்டில் குறைவில்லாமல் இருக்கணும். அதான் பார்த்தீங்கன்னா சமையலில் மஞ்சள் பொடி வச்சுருப்போம், வீட்டு பூஜை அறையில் மஞ்சள் வச்சுருப்போம். இதெல்லாம் வச்சுருக்கணும். இது வந்து குறைவில்லாமல் இருக்கணும்னா இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு இருக்கணும். உப்பு அளவுக்கு குறைய குறைய நம்ம சேர்க்கணுங்கிறது இல்லை. பட் ஆனால் இல்லாமல் இருக்கக்கூடாது. சில பேர் வீட்டில் மஞ்சள் கேட்டால் மஞ்சள் இல்லைம்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. மஞ்சள் இருக்கணும். சமையலுக்காவது மஞ்சள் பொடி இருக்கணும். பூஜை அறையில் ஒரு துண்டு மஞ்சள் எப்பயும் வச்சுக்கிறதுங்கிறது சிறப்பான பலனை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஸோ மஞ்சள். அடுத்து பார்த்திங்கன்னா அரிசி. தானியங்களில் இந்த அரிசிங்கிறது அன்னபூரணி குடிகொண்டிருக்கும் ஒரு தானியம்.
இந்த அரிசியாகப்பட்டது எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அரிசி வைக்கக்கூடிய இடம் எந்த அளவுக்கு சுத்தமாக இருக்கோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய வீட்டில் செல்வ வளம் அதிகமாக இருக்கும். அரிசி வைக்கிற இடம் சுத்தமாக இல்லைன்னா கடன் வந்து சேரும். பல பேர் வந்து வீட்டின் சமையலறையை நல்லா வச்சுருப்பாங்க, வீட்டையே நீட்டாக வச்சுருப்பாங்க. பட் சா அந்த அரிசி வைக்கக்கூடிய இடத்தை சுத்தமாக வச்சுருக்க மாட்டாங்க, அசுத்தமாக வச்சுருப்பாங்க. இது தவறு. அரிசி வைக்கக்கூடிய இடம் எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும், பவித்திரமாக இருக்க வேண்டும். அரிசி வைக்கக்கூடிய இடத்தை சுற்றிலும் நாம் சரியானபடி அதுக்குரிய ஸ்டாண்ட் மாதிரி வச்சு அதில் நாம் வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப நல்லது. ஸோ அந்த அரிசி யாருடைய வீட்டிலும் இதுவும் அதே மாதிரி தான், ரொம்ப கம்மி இல்லைன்னு சொல்லக்கூடாது. அரிசி கொஞ்சமாவது வீட்டில் இருக்கணும். சில பேர்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அரிசி முழுவதும் தீர்ந்த வேட்டி தான் சொல்லுவாங்க, வாங்கிட்டு வாங்க அப்படிம்பாங்க. இது வந்து தவறு. அரிசி வந்து முழுவதும் தீரும் வரையில் நாம் பொறுத்திருக்கக்கூடாது. அரிசி ஓரளவுக்கு ஒரு கால் பங்கு இருக்கும்போதே நீங்கள் போய் வாங்கிட்டு வந்துடுங்க. அரிசியும் மிக முக்கியம். அரிசி நிறைந்து இருக்கும் இடத்தில் தேவி அன்னபூரணி இருப்பாள். ஸோ அரிசி நம்மளுக்கு தேவை. அடுத்தது துவரம்பருப்பு. மகாலட்சுமி தேவி எப்படி அரிசியில் வாசம் செய்கிறாளோ அதே போல சில தானியங்களிலும் வாசம் செய்கிறாள். லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கணும் அப்படின்னா வீட்டில் இந்த துவரம்பருப்பு அப்படிங்கிற விஷயமும் இருக்கணும். இப்போ நீங்கள் பல இடங்களில் பார்க்கலாம், புதுமனை புது விக பு புது விழா, அதில் பார்த்தீங்கன்னா துவரம்பருப்பு அள்ளி முதல்ல வைப்பாங்க. ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளே வராங்க, அந்த பொண்ணு கையில் கொடுக்குற பொருளில் முதன்மையான பொருள் துவரம்பருப்பாக இருக்கும். ஏன் அப்படின்னா துவரம் பருப்பு என்பது லக்ஷ்மி கடாட்சம் உடைய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. லக்ஷ்மி குடிகொண்டிருக்கும் எண்ணற்ற தானியங்களில் துவரம் பருப்பு ஒன்று. ஸோ இந்த துவரம் பருப்பை வந்து நாம் வீட்டில் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இந்த துவரம் பருப்பும் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படுது. அதனால் துவரம் பருப்பு எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து சர்க்கரை. பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையை எடுத்துக்கலாம், வெள்ளை சர்க்கரையை எடுத்துக்கலாம். ஏன் சர்க்கரை அப்படின்னா இனிப்பு என்பது சுக்கிரனின் சுவை. வெண்மை நிற சர்க்கரையை எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரவசியம், வெள்ளை எடுத்துக்கிட்டா குருவசியம். சுவை வந்து இனிப்பு தான், என் சுவை இனிப்பு தான், அது வந்து சுக்கிரனோட காரகத்துவம். ஸோ உங்களுக்கு எது ரெண்டுமே ரெண்டுமே சமமான பலனையே பெற்றுத்தரும். ஸோ வெள்ளை சர்க்கரை ஆர் வெல்லம், உங்களுக்கு எது ஏற்புடையதாக இருக்கோ அதை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இது எல்லாத்தையும் ஒன்றா வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு பச்சை கலர் துணியிலையோ இல்லை சிவப்பு கலர் துணியிலையோ ஒன்றா போட்டு மூட்டையாக கட்டி கல்லுப்பு, மஞ்சள், அரிசி, பருப்பு, சர்க்கரை எல்லாத்தையும் ஒன்றா மூட்டை கட்டிட்டு இதை நாம் என்ன பண்ணணும்னு கேட்டால் வீட்டின் பூஜை அறையில் வைக்க வேண்டும். வைத்து வழிபாடு செய்யணும். அல்லது உங்களுடைய தொழில் செய்கிற இடத்துல, நீங்கள் வந்து வேலை செய்கிறீங்க இல்லையா, அந்த இடத்துல இருக்கிற பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்ய வேண்டும். இந்த இடத்துல வச்சு நாம் பூஜைகள் செய்யும் பொழுது, வழிபாடுகள் செய்யும் போது நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், தன ஆக்ருஷ்ணம் நிகழும், பணவசியம் நிகழும். இந்த தன ஆக்ருஷ்ணமும் பணவசியமும் சேர்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆல் நெகட்டிவ் எனர்ஜியை நீக்கி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய லக்ஷ்மி கடாட்சத்தை அந்த இடத்துல ஏற்படுத்தி கொடுக்கும். இது வந்து குறிப்பிட்ட காலம் இருக்கலாம், ஒரு மாதம் கூட வச்சுக்கலாம். உங்களுக்கு மாற்றணும்னு தோணுச்சுன்னா இந்த பொருட்களை தண்ணியில் விட்டுட்டு புது பொருளை ஒரு நல்ல நாள் வெள்ளிக்கிழமை பார்த்து செஞ்சு வச்சுக்கோங்க. இது வருடத்தின் முதல் நாள் செஞ்சு வைக்கிறது அவ்வளவு நல்லது, சிறப்பான பலனை வருடமெல்லாம் கொடுக்கும். இதை பெண்கள் அவர்களுடைய கையால் எடுத்து செய்யறதுங்கிறது அவ்வளவு சிறப்பு. சரிங்களா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.